எங்கள் மீது கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக தரை இறங்கிய மின்னல் மாதாவே, ஒளி வெள்ளத்து மண்ணுக்கு வந்த தங்க தாரகையே, மனசோர்வினால் வாடும் நெஞ்சங்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் அடைக்கல பாறையே, துன்பத்துயரங்களிலிருந்து விடுதலை அளிப்பவளே, வறுமையில் வாடும் ஏழையின் வாழ்வை வளமாக்கும், தீராத நோயினால் அல்லல் படும் நோயாளிகளை நலமாக்கும், உம்மையே தஞ்சமென்று நாடி வரும் அடியோரின் வாழ்வை வளமாக்கும், எங்கள் அனைவருக்காகவும் உம் திருமகன் இயேசுவிடம் பரிந்து பேசி பாதுகாப்பு அளித்தருளும் தாயே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் எம் உயிர் உள்ள வரையிலும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.